தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களுக்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் எவ்வித தொய்வும் இல்லை என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மத்திய பட்ஜெட் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மத்திய பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதி மற்றும் திட்டங்கள் தொடர்பாக ரயில்வே துறை அமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் போது தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கான அந்த நிலம் கையகப்படுத்தும் பணியில் சுணக்கம் இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையிலான அமைக்கும் பணி நிறுத்தியதற்கு தமிழ்நாடே காரணம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பான ஒரு விளக்க அறிக்கை தான் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை மற்றும் வருவாய்த்துறையின் அமைச்சர் KKSSR Ramachandran ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிடும் போது தமிழகத்தில் ரயில்வே பணிகளுக்கான நிலம் கையெடுக்கும் பணி என்பது முனைப்புடன் நடைபெற்று வருவதாகவும், தமிழ்நாட்டில் மத்திய அரசின் ரயில்வே திட்டங்களுக்கு மொத்தமாக 2443 ஹெக்டேர் நிலங்களை நிலம் எடுப்பு செய்ய ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தூத்துக்குடி மதுரை புதிய அகல ரயில் பாதைக்காக 937 ஹெக்டேர் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு நிலம் கையகம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் எஞ்சியுள்ள நிலம் எடுப்பு செய்ய வேண்டிய 1216 ஹெக்டேர் நிலங்கள் திண்டிவனம் நகரி அகல ரயில் பாதை, திருவண்ணாமலை திண்டிவனம் அகல ரயில் பாதை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக நிலம் எடுக்கும் பணி என்பதும் கிட்டத்தட்ட 74% முடிந்துவிட்டதாகவும், அதுவும் குறிப்பாக திண்டிவனம் நகரி அகல ரயில் பாதைக்கான பணி என்பது 97% முடிந்துவிட்டதாகவும், இதுபோல முக்கிய திட்டங்களுக்கான நிலம் எடுக்கும் பணிகள் என்பது 90% மேலாக முடிந்துவிட்டது. அதுவும் சில திட்டங்கள் 100% அந்த நிலம் எடுக்கும் பணி என்பது முடிந்துவிட்டதாகவும் இதில் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கடற்கரை முதல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வரையிலான 4வது வழிப்பாதை அமைப்பதற்காக இதுவரை 2875 நிலங்களை மேற்படி திட்டத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள அரசாணையும் தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டதும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புறம்போக்கு நிலங்களை ரயில்வே துறைக்கு நிலம் மாற்றம் செய்தும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், மீதம் இருக்கக்கூடிய 1823.87 நிலம் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் நிலம் இருப்பதால் அதன் ஒப்புதலையும் 278 நிலம் இந்திய ரிசர்வ் வங்கியின் நிலம் என்பதால் ரிசர்வ் வங்கியின் ஒப்புதலுக்காகவும் நிலுவையில் உள்ளது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையிலான புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டம் தொடர்பாக சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் குழுவின் அறிக்கையை இத்திட்டத்தின் செயல்படுவது சுற்றுச்சூழல் சமநிலையை பாதிக்கும் என்று குறிப்பிட்டிருந்தது. எனவே அதன் காரணமாக அப்பகுதிக்கு நெடுஞ்சாலை அமைக்கும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக இந்த பகுதிக்கு சுற்றுச்சூழல் அனுமதி என்பது வழங்க முடியாது என்பதற்காக கடந்த ஆண்டே முதலமைச்சர் கடிதம் எழுதியும் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அமைச்சர், மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை ரயில்வே திட்டங்களுக்காக நிலம் எடுக்கும் பணியில் எந்த ஒரு தொய்வும் இல்லை. இதுவரை எடுக்கப்பட்ட நிலங்கள் தொடர்பாகவும் தற்போது மேற்கொள்ளப்பட்ட பணிகள் தொடர்பாகவும் விரிவாக இந்த அறிக்கையில் அவர் விளக்கமளித்திருக்கிறார்.
இது பற்றி விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.